உயிர்த்தெழுதலின் செய்தியை இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதற்கு முன்பதாக அன்பார்ந்த இறைமக்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஹாப்பி ஈஸ்டர் வாழ்த்துக்களை தெரியப்படுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு தான் ஈஸ்டர் விழாவாக நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் ஏன் இயேசு உயிர்ப்பிக்கப்பட்டார் என்று நமக்கு தெரியாமல் இருந்தால் நமது விழா கொண்டாட்டம் வீணாக போய்விடும். எனவே விவிலியத்திலிருந்து சில கருத்துக்களை உயிர்ப்பின் செய்தியாக உங்களுக்கு அறிவிக்க ஆசைப்படுகிறேன். ஏன் இயேசு உயிர்த்தெழுந்தார்? இதுதான் இன்றைய செய்தி. முதலாவது, மறைநூலில் எழுதியுள்ளது அனைத்தும் நிறைவேற இயேசு உயிர்த்தெழுந்தார். எனக்கு அன்பார்ந்த இறைமக்களே, எல்லாமே பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது. பைபிள் ஒரு லைப்ரரி என்று கூறலாம். பல புத்தகங்கள் அடங்கின ஒரு நூல். ஒவ்வொரு நூலிலும் இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அதை நாம் கண்டுகொள்ள வேண்டும். மனிதன் பாவம் செய்யும் முன்பதாகவே கடவுள் மீட்பின் திட்டத்தை வகுத்து விட்டார். எனவே மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை பெற அவர் தமது மகனை இந்த உலகத்திற்கு அனுப்ப வேண்டியதாக இருந்தது. அவர் இறக்க வேண்டும், பின்பு அவர் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பதை ஏற்கனவே அவர் எழுதி வைத்திருந்தார் என்பதுதான் ஒரு பெரிய ஆச்சரியமான காரியம். இதை நான் சொல்லவில்லை, விவிலியம் சொல்லுகிறதை கேளுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் மூன்று நான்கு ஆகிய வசனங்களில் பவுலடிகள் எப்படி ஆரம்பிக்கிறார்? நான் பெற்றுக்கொண்டதும் முதன்மையானதுமான என்று கருதி நான் உங்களிடம் ஒப்படைத்ததும் இதுவே. மறைநூலில் எழுதியுள்ளவாறு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். மறைநூலில் எழுதியுள்ளவாறே மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்பட்டார். ஆம், எனக்கன்பார்ந்த இறை மக்களே, அனைத்தும் கடவுள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அவற்றை நிறைவேற்றவே அவர் இயேசு கிறிஸ்துவை உயிரோடு கூட எழுப்பினார். இரண்டாவதாக, நாம் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக மாற கிறிஸ்து இயேசுவை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார். ரோமையருக்கு எழுதின திருமுகம் நான்கு இருபத்தி ஐந்திலே நாம் என்ன வாசிக்கிறோம்? நம் குற்றங்களுக்காக சாகுமாறு கடவுள் இயேசுவை ஒப்புவித்தார். நம்மை தமக்கு ஏற்புடையவர்கள் ஆக்குமாறு அவரை உயிர்த்தெழச் செய்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
இதை நாம் ஆங்கிலத்தில் வாசிக்கிற போது, He was delivered over to death for our sins and was raised to life for our justification என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவருக்கு ஏற்புடையவர்கள் என்றால் யாரை குறிக்கிறது? ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ்கிற நீதிமான்களை குறிக்கிறது. நம்மையும் அப்படியே மாற்றுவதற்காகத்தான் இயேசு உயிர்த்தெழுந்தார். ஆம், எனக்கன்பார்ந்தவர்களே, நமது பாவ மனிதன் இறந்து தூய்மையான வாழ்க்கை வாழக்கூடிய இயேசுவின் சுவாபங்கள் அடங்கின ஒரு புது மனிதனை நாம் தரிப்பித்துக் கொள்வதற்காக இயேசு உயிரோடு கூட எழுப்பப்பட்டார். இந்த மறை உண்மைகளோடு கூட மூன்றாவது ஒரு காரணமும் இருக்கிறது. சாவின் மீது வெற்றி பெற இயேசு உயிர்த்தெழுந்தார். பாவத்தினால் இந்த உலகத்திற்குள் ஒரு தோல்வி வந்தது. அதுதான் சாவு, ஆன்மீக சாவு. அதை வெற்றி பெறுவதற்காக இயேசு கிறிஸ்து உயிர் பெற வேண்டி இருந்தது. இதை பற்றி நாம் விவிலியத்திலே வாசிக்கலாம் அழகாக. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஏழு வரை உள்ள திருவசனங்களில், சாவே உன் வெற்றி எங்கே? சாவே உன் கொடுக்கு எங்கே? பாவமே சாவின் கொடுக்கு. பாவத்திற்கு வலிமை தருவது திருச்சட்டமே. ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு இந்த வெற்றியை கொடுக்கும் கடவுளுக்கு நன்றி என்று பவுலடிகள் எழுதுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் மூலமாக நாம் சாவை வென்று முடிவில்லாத வாழ்வை பெறுகிறோம். எனக்கன்பார்ந்த இறை மக்களை, இந்த மறை உண்மைகளை அறிந்து கொண்ட பின்பு நாமும் இந்த உயிர்த்தெழுதலில் நம்மை இணைத்து கொள்ள இயேசுவின் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று பாவத்திலிருந்து உயிர்ப்பிக்க பெற்ற ஒரு தூய வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளலாமா? அதிலே தினமும் வளர நாம் ஜெபம் செய்ய வேண்டும். இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும். அவருக்கு ஏற்புடையவராக வாழ அந்த பரலோக வாழ்வை தினமும் ருசிக்க வேண்டும். எதற்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போம்? நிச்சயமாக இயேசுவின் உயிர்த்தெழுதலில் நாமும் இணைக்கப்படுவோம். ஒரு நாள் பரலோகத்தில் காணப்படுவோம். ஆமேன். God bless you.